அன்பு மாணவர்கள் அனைவருக்கும் தமிழ் அன்னை வணக்கம். இலக்கணம் இன்னைக்கு இந்த காணொளியில் பார்க்க போகிறது மெய்ம்மயக்கம். மெய்ம்மயக்கம் மெய்ம்மயக்கம் அப்படின்னா மெய் எழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவதா மெய்ம்மயக்கம். இப்போ மேலே பாருங்க, மெய்ம்மயக்கம் இருக்குல்ல, அந்த சொல்ல பாருங்க, ரெண்டு மெய்யெழுத்து அடுத்தடுத்து வந்திருக்கா? வந்திருக்கு. இதுதான் மெய்ம்மயக்கம். இப்போ மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவதா மெய்ம்மயக்கம். அதனோட வகை வந்து ரெண்டு, உடனிலை மெய்ம்மயக்கம், வேற்றுநிலை மெய்ம்மயக்கம். உடனிலை மெய்ம்மயக்கம் உடனிலை மெய்ம்மயக்கம் அப்படின்னா சொல்லின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவதான் உடனிலை மெய்ம்மயக்கம். சான்று பாருங்க, அக்கம். அதில் பாருங்க இக்கு ரெண்டு முறை வருதா? பிரித்து காமிச்சிருக்கேன், பாருங்க. அப்போ ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருதா? வருது. இதுதான் உடனிலை மெய்ம்மயக்கம். அடுத்து வேற்றுநிலை மெய்மயக்கம்னா சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்து வந்தால் அது வேற்றுநிலை மெய்மயக்கம். சரியா? வெவ்வேறு மெய்யெழுத்து வந்தால் அது வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கத்துக்கு சான்று பாருங்க, வேறேறு மெய்யெழுத்துக்கள் வர்றது. சரியா? சொற்களோட இடையில வெவ்வேறு மெய்யெழுத்து வந்தால் அது வேற்றுநிலை மெய்மயக்கம். இங்கே பாருங்க சான்று, தேர்தல். அப்போ இரு இங்கிட்டு இத்து இருக்கு, அப்போ வேறு வேறு மெய்யெழுத்து வருதா? இது வேற்றுநிலை மெய்மயக்கம். அடுத்து ரெண்டு சொற்களை வச்சு பார்ப்போம். பால் கூட்டல் கிணறு. இது ரெண்டும் சேரும்போது எப்படி சேருது? பால் கிணறு. அப்போ ரெண்டு மெய்யெழுத்து அங்கே இருக்கா? இல் இங்கு, அது ரெண்டுமே வேறு வேறையா? வேறு வேறு. அதுதான் வேற்றுநிலை மெய் மெய்மயக்கம். யகர ஈற்று சொற்கள் முன் மெல்லினம் மிகும். முதல்ல மெல்லின எழுத்துக்கள் எது? ஞஞன நமன. ஆ அப்போ எந்தெந்த எழுத்தெல்லாம் மிகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு எழுத்துல நான்கு மட்டும்தான், நான்கு மெல்லின எழுத்து தான் மிகுந்து வருது. எதுனா ஞ ஞ ந ம. ம் இப்போ சான்றோட உங்களுக்கு விளக்குறேன். மெய் கூட்டல் ஞானம். நிலைமொழியில் இறுதி எழுத்து பாருங்க, எது இருக்கு? ஈ இருக்கு. யகர ஈற்று சொல் இருக்கா இல்லையா? மெய் இறுதி எழுத்து யா, யகரம் வருதா இல்லையா? வருது. அதனோட இன்னொரு சொல் புணருதா? ஞானம். அப்போ அது சேரும்போது மெய்ஞானம். அப்போ இடையில யகர ஈற்று சொற்களுக்கு முன்னாடி எது வருது? மெல்லினமான இஞ்ச் வருதா இல்லையா? வருது. வந்து மெய்ஞானம் என புணருது. புலி என்னும் சுவை பெயர் முன் வல்லெழுத்து மட்டுமின்றி மெல்லினமும் மிகும். இப்போ வல்லெழுத்தும் மிகும், மெல்லினமும் மிகும். பாருங்க சான்று பாருங்க. புலி கூட்டல் கூட்டு, புலிக்கூட்டு. அப்போ இடையில வல்லெழுத்து மிகுந்திருக்கா இல்லையா? இக்கு அப்படிங்கிற வல்லெழுத்து மிகுந்திருக்கா? மிகுந்திருக்கு. அப்போ புலி எனும் சுவை பெயர் சுவை பெயர் முன் வல்லினமும் மிகலாம். அடுத்து மெல்லினமும் மிகும். அதுக்கு சான்று பாருங்க, புலி கூட்டல் கறி, புலிக்கறி அப்படியும் வரலாம். வல்லினம் மிகுந்தும் வரலாம். அதுக்கு அப்படி இல்லைன்னா புளிங்கறி. அப்போ இங்கு அப்படிங்கிற மெல்லினம் மிகுந்து வர்றது.
உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர்களுக்கு முன்னர் மெல்லினம் மிகும். நல்லா கவனிங்க. இப்போ ஒரு சான்றோடே நம்ம பார்க்கலாம். மா கூட்டல் பழம் மாம் பழம். இப்போ உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மா அப்படிங்கிறது மாமரத்தை குறிக்கக்கூடியது. அதுதான் முதல் எழுத்து, அதுதான் இறுதி எழுத்தாகவும் இருக்குது. இப்போ மா அப்படிங்கிறத எப்படி பிரிப்போம்? இம் கூட்டல் ஆ. அப்போ அங்கே உயிரெழுத்து வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்தை இறுதியில் கொண்ட மரப்பெயர், அது ஒரு மரப்பெயர். சரி, அந்த மரப்பெயர்களுக்கு முன்னர் எது மிகுமா? மெல்லினம் மிகும். அப்போ வருமொழி ஒன்று சேரும்போது இடையில எது மிகுமா? மெல்லினம் மிகும். மா கூட்டல் பழம் மாம் பழம். அப்போ இடையில இம் அப்படிங்கிற மெல்லினம் அங்கே மிகுந்து வர்றது. அடுத்தது பாருங்க, வில கூட்டல் காய். அப்போ இடையில விலங் விலங்காய் ரெண்டு சேரும்போது இங்கு அப்படிங்கிற மெல்லினம் அங்கு மிகுந்து வர்றது. புரிஞ்சதா? பூ என்னும் பெயர் முன்னர் வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். ம் பூ கூட்டல் கொடி. பூ அப்படிங்கிறது ஒரு பெயர், சரியா? கொடி அப்படிங்கிறதுல இரு முதல் எழுத்தை பாருங்க, அதில் இக்கு இருக்கு. அப்போ அது என்னது? வல்லினம். அந்த வல்லினத்தோடு மெல்லினமும் மிகும். எப்போ அந்த பூ கூட்டல் கொடி பூங்கொடி ஆகும்போது அந்த வல்லினத்தோடு மெல்லினம் மிகுதா இல்லையா? மிகுது. என்ன இருக்கு? இங்கு அப்படிங்கிற அந்த மெல்லினம் மிகுந்து வருது. இங்கே வல்லினம் எது? அந்த கொடியில் இருக்கக்கூடிய இக்கு. அடுத்து பாருங்க, பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. இப்போ சோலையில் இச்ச அப்படிங்கிற வல்லினம் இருக்கா? இருக்கு. அப்போ பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை. அப்போ சேர்த்து எழுதும் போது இடையில எது வந்துடுது? இஞ்ச் அப்படிங்கிற மெல்லினம் வந்து பூஞ்சோலை அப்படின்னு புணருது. சரியா?
இத்துடன் மெய்ம்மயக்கம் முடிவடைகிறது. நான் வெளியிடும் காணொளியில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியை எல்லா வகுப்பு மாணவர்களும் பார்த்து பயனடையலாம். தமிழுக்கும் மாணவர்களுக்கும் எனது நன்றி. நன்றி.